அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோவில் மணிமேகலைக்கு எப்படி அமுத சுரபி கிடைச்சிது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இன்னைக்கு வீடியோவில் அறவணடிகள் மணிமேகலைகிட்ட அமுத சுரபியோட வரலாற்றை பற்றி என்ன சொன்னார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். சரி, உங்கள் கண்களை மூடி கதைக்குள்ளே போகலாம் வாங்க. மணிமேகலைக்கு அமுத சுரபி கிடைக்குது. அது கிடைச்சதுக்கப்புறம் தீவதிலகை என்ன சொல்கிறான்னா, இதோட வரலாற்றை பற்றி நீ அறவணடிகள்கிட்ட போய் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறான். சரின்னு மணிமேகலையும் புகார் நகருக்கு வரா. போன ஜென்மத்தில் மாதவியும் சுதமதியும் தான் அவளோட சகோதரிகள் அப்படின்னு அவளுக்கு தெரியுது. மூணு பேருமே போய் அரவணடிகளை பார்க்குறாங்க. அரவணடிகளை வணங்கிட்டு அவங்க கிட்ட இந்த வரலாற்றை பற்றி கேட்குறாங்க. எதோட வரலாறுனா அமுத சுரபியோட வரலாற்றை பற்றி கேட்குறாங்க. அறவணடிகளும் அதோட வரலாற்றை பற்றி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஆபுத்திரனோட வரலாற்றை பற்றி ஃபஸ்ட்டு சொல்கிறாரு. ஆபுத்திரன் அப்படிங்கிறது யாருன்னா, பசு வளர்த்த மகன். அதாவது ஏழு நாள் பசு தான் ஆபுத்திரனுக்கு பால் ஊட்டி வளர்த்துச்சு. அப்போ அந்த வழியாக வந்த ரெண்டு பேர் அந்த குழந்தைய எடுத்து வளர்த்துறாங்க. அந்த குழந்தை பெருசாகுது, அதுதான் ஆபுத்திரன். அப்போ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஒரு வேள்வி நடத்துகிறாங்க. அந்த வேள்வியில பசுவை கொல்றதுக்காக கட்டி வச்சிருக்காங்க. பசு மேல ரொம்ப பரிதாபப்பட்டு அந்த பசுவை அவுத்து விட்டுறான் ஆபுத்திரன். அதுக்கப்புறம் அங்க இருந்தவங்கெல்லாம் அவனை வேள்வியை நீ மதிக்கல அப்படின்னு சொல்லி அவனை ரொம்பவுமே திட்டுறாங்க. அவனோட பெற்றோர்களும் அவனை சேர்ந்து திட்டுறாங்க. அதனால ரொம்பவுமே மனமுடைந்த ஆபுத்திரன் அங்கிருந்து வெளியில போறான். அங்கிருந்து போன ஆபுத்திரன் சிந்தாதேவியோட கோயிலுக்கு போறான். அங்க போய் பக்கத்துல இருக்கிற ஊர்ல எல்லாம் சேர்ந்து பிச்சை எடுக்கிறான். அந்த பிச்சையில வர பாதிய ஏழை எளியவர்களுக்கு கொடுத்துட்றான். மீதி இருக்கிறத தான் அவன் சாப்பிட்டுக்கிறான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவன் தூங்கிட்டு இருக்கிறான். அப்படி தூங்கிட்டு இருக்கிறப்போ நிறைய பேர் வந்து பசி பசின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. அதை கேட்டுட்டு அவனால் ரொம்ப தாங்க முடியல, ரொம்ப வருத்தப்படுறான். அப்போ சிந்தாதேவி அவனுக்கு அச்சய பாத்திரத்தை கொடுக்குது. அச்சய பாத்திரத்தை கொடுத்துட்டு, உலகமே வறுமையுற்றாலும் இந்த பாத்திரம் வந்து வறுமையுறாது அப்படின்னு சொல்லி கொடுக்குது. சரின்னு சொல்லி அதை வாங்கிக்கிறான். அதுலேருந்து நிறைய உணவுகள் வருது, எல்லாருக்கும் கொடுக்குறான். அங்கிருந்து பஞ்சமே இல்லாமல் போயிருச்சு. இதையை பார்த்து இந்திரன் அவனை வாழ்த்தலான்னு சொல்லிட்டு வரான். அவனோட வாழ்த்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஆபுத்திரன் மறுக்கிறான். இந்திரன் அவனை என்ன பண்ணுறான் பாரு, இனிமேல் இந்த பாத்திரத்துக்கு மதிப்பில்லாமல் போக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். போனதுக்கப்புறம் அந்த ஊர் ஃபுல்லாக செழிப்பாயிருது. ஆபுத்திரன் வேற ஒரு நாட்டுக்கு போகிறான்.
பாண்டிய நாட்டில் பஞ்சமே இல்லாமல் போயிருச்சு. சாவக நாட்டில் மழை இல்லை அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறான். மக்கள்லாம் பசியால் வாடுறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு உடனே கப்பலில் ஏறி போகிறான். கப்பலில் ஏறி போயிட்டு இருக்கும்போது மணிப்பல்லவ தீவில் இறங்கிடுறான். அதை கவனிக்காம கப்பல் எடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நாம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.